இந்தியால ஏழை பழங்க கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா நடுத்தர வர்க்கம் ஏதாவது அவசரம் அப்படின்னா அவங்க வீட்டுல வந்து தங்க நகை கொஞ்சம் வச்சிருப்பாங்க. அதுவும் என்ன கிலோ கணக்கே வச்சிருப்பாங்க. ஏதோ கொஞ்சம் அப்பா அம்மா கொடுத்த நகை அல்லது அவங்க வீட்டுல வந்து அஹ், போட்ட நகை இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு அஞ்சு பவுன், பத்து பவுன், பதினஞ்சு பவுன், இது அதிகபட்சம் இருபது பவுன் வச்சுட்டாங்கன்னா பெரிய ஆச்சரியம் தான். ஒரு பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், ஒருத்தவங்களுக்கு உடம்புக்கு முடியல ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நகையை கொண்டு போய் பேங்க்ல அடகு வைப்பாங்க. அடகு வச்சுட்டு ஏதோ காசு வரும், அதை வச்சு சமாளிப்பாங்க. ஆனா இப்ப மோடி ஐயா அதற்கும் ஆப்பு வைத்து விட்டார், சிக்கல் வைத்து விட்டார் அப்படின்னு செய்திகள் வருகின்றன. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இனிமேல் உங்க ஒரு கிராம் மோதிரத்தையோ அல்லது ஒரு அரைப்பவுன் மோதிரத்தையோ கொண்டு போய் அடகு வைக்க போனாலும் அந்த அரைப்பவுன் மோதிரத்துக்கு உங்ககிட்ட ரசீது இருக்கணும். அந்த அரைப்பவுன் மோதிரத்தை எங்க வாங்குனீங்க, அதை எப்படி வாங்குனீங்க, அதை அதுக்கு பணம் எங்க இருந்து வந்துச்சு, இந்த மாதிரி ஏழு கேள்வி கேட்பாங்க. அதுக்குள்ள நீங்க ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கிற உயிர் போயிடும். இந்த மாதிரி ஒரு சட்டத்தை மோடி அரசு போட்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தங்க நகைகளை அரசு வங்கிகளில் கொண்டு போய் வைப்பதற்கு சிக்கல் வைத்து விட்டாரா மோடி எனில் அதற்கு என்ன காரணம்? இனி நீங்க நகையை கொண்டு போய் பேங்க்ல அடகு வைக்கலாமா, வைக்க முடியாதா? நகை அடகு வைக்கணும்னா அதுக்கு என்னெல்லாம் தேவை? இப்படி ஒரு சட்டம் ஏன் போடப்பட்டிருக்கின்றன? இதை பற்றி பேசுவதற்கு, விரிவாக பேசுவதற்கு திரு anand srinivasan நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். திரு ஆனந்த் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க தான் அடிக்கடி சொல்லுவீங்க, எத்தனை இருபத்தஞ்சு பவுன் நகையாவது வீட்டுல இருக்கணும், எத்தனையோ சொல்லுவீங்க, கிராம்ல சொல்லுவீங்க, இத்தனை கிராமாவது வீட்டுல இருக்கணும்.
நானூறு கிராம்.
ஆஹ் நாற்பத்தஞ்சு கிராமா?
நான் முதல்ல நானூறு கிராம் சொன்னேன், இப்போ இரநூறு கிராம் சொல்கிறேன்.
இருநூறு கிராம், ஓகே, இருநூறு கிராமாவது வீட்டுல இருக்கணும் நகை. அது இருந்தா ஓரளவுக்கு உங்களுக்கு கஷ்டத்துல சமாளிச்சுக்கலாம். நீங்க இனிமேல் அப்படி இருந்தாலும் சமாளிக்க முடியாது, நான் வைக்கிறேன் பாரு செக்குன்னு மோடி ஒரு செக் வச்சிருக்கிறதாக செய்தி வருகிறது. என்ன சட்டம் அது? எப்பத்துல இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது? நகைகள் வைத்திருப்பவர்கள் இனி வங்கிக்கு சென்று அடகு வைக்க முடியுமா முடியாதா? என்ன சிக்கல்?
இப்போதைக்கு ஒன்றும் சிக்கல் இல்லை, இது டிராஃப்ட் ரூல்ஸ் தான், இன்னும் அமலுக்கு வரல.
ம்.
ஆனால் அமலுக்கு வந்துடும்.
ம்.
இது ஒரு மூணு நாலு மாதமாகவே பேசிகிட்டு இருக்காங்க, இது அமலுக்கு வரப்போகுது. இந்த சட்டம் என்ன சொல்கிறதுனா, நூறுரூவா தங்கம் வச்சீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்கு கொடுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது.
ம்.
முன்னெல்லாம் சில பேர் ரிஸ்க் எடுத்து எண்பது தொண்ணூறு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமா.
இது வெறும் அரசு பேங்க் மட்டும் இல்லை, எல்லா ப்ரைவேட் கம்பெனிஸ்க்கும் இந்த ரூல் போடும்.
ஓகே.
நூறுரூவாய்க்கு தங்கம் வச்சீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே கொடுக்கக்கூடாது.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம ஊரில் எப்படி இருந்ததுன்னா, வருஷ கடைசியில் நீங்கள் வெறும் வட்டியை கட்டிட்டு ரொட்டேஷனில் அந்த தங்கத்தை வைப்பாங்க.
ஆமா.
இப்போ அப்படி பண்ணக்கூடாது.
ம்.
அப்போனா வட்டியும் சேர்த்து அந்த எழுபத்தஞ்சு பர்சன்டில் சேர்த்து உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபா தான் கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க.
ம். ஓ.
அதான் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மாதம் மாதம் வட்டி கட்டணும், இல்லாட்டா மாதம் மாதம் இஎம்ஐ மாதிரி கட்டணும்.
ஓ.
வருஷ கடைசியில் அந்த நகையை எடுத்துடணும், மீட்டிட்டு ரெண்டு நாள் கழிச்சு தான் திரும்பி வைக்கணும். வெறும் வட்டியை கட்டி நீங்கள் ரொட்டேஷன் வைக்க முடியாதுங்கிறாங்க. நம்ம ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நாலு லட்ச ரூபாய்க்கு நகையை வச்சாங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா வட்டி வந்ததுன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கட்டிட்டு திரும்பி ஒரு வருஷத்துக்கு வச்சுருவாங்க. அந்த தைரியமாக ஏன் பண்ண முடியும்னா தங்க விலை ஏறிட்டே போகும்.
ம்.
அந்த கட்டின ஐம்பதாயிரமும் திரும்பி வந்துடும். மீக்கத்துக்கு ரெண்டு மூணு வருஷம் டைம் கிடைக்கும். இப்போ இந்த மோடி என்ன சொல்கிறாருன்னா, வருஷத்துக்கு வருஷம் நீங்கள் வந்து பணத்தை ஃபுல்லாக செட்டில் பண்ணிட்டு திரும்பி வச்சுக்கங்கிறார். இப்போ நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கினீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கட்டிட்டு நகையை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நாள் கழிச்சு கொண்டு வந்து திரும்பி அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிக்கங்கிறாங்க. இதில் தான் சூசுவமே இருக்குது. உங்ககிட்ட அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்காது.
ம்.
இதில் என்ன ஆகும்னா சேட்டுக்கும் மார்வாடிக்கும் பட்டாணி ஆளுக்கும் மதிய பிஸ்னஸ் வரும். அவன் என்ன சொல்லுவான்னா, உனக்கு பதிலாக நான் அஞ்சரை லட்ச ரூபா கட்டிடுவேன், நீ ரெண்டு நாளைக்கு அதாவது வந்து கிலோமீட்டர் வட்டி போடுவான். மீட்டர் வட்டி தான் கேள்விப்பட்டிருக்கீங்க, கிலோமீட்டர் வட்டி போடுவான். ரெண்டு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபா கொடுமா. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா உங்களுக்கு பதிலாக அவன் கட்டிடுவான்.
ம்.
நீங்கள் வெறும் ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் கொடுத்தா போதும், அஞ்சு லட்ச ரூபா அவன் கட்டிட்டு நகையை வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவான். ஒரு நாள் கழிச்சு நகையை கொண்டு வந்து பேங்க்கில் வச்சுட்டு அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா அவன் வாங்கிட்டு போயிடுவான்.
ம்.
மீதி வர பணம்லாம் உங்களுக்கு. ஸோ ரெண்டு நாளைக்கு உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு அவன் இருபதாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரம் ரூபா, முப்பதாயிரம் ரூபான்னு வாய்க்கு வந்தால் விலை கேட்பான். இது ஒரு காட்டேஜ் இண்டஸ்ட்ரி மாதிரி வந்து மணி லெண்டருக்கு இவங்க வழி பண்ணியிருக்காங்க இன்டைரக்டாக.
ஓகே.
கேட்டால் எவன் அஞ்சு லட்ச ரூபா கொடுப்பான்?
ஆமா.
அவன் வந்து அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு அஞ்சு லட்ச ரூபா கடன் கொடுக்கறதுக்கு ஒரு ஃபீஸ் போடுவான், இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபான்னு.
ம். இது அடிப்படை அடித்தடை அடிப்படை மக்களை பாதிக்கலாம், ஏழை எளிய மக்களை பாதிக்கும். எனக்கு அடிப்படையில எழக்கூடிய இன்னொரு பிரதான கேள்வி, எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல கொடுக்க கூடாதுன்னு சொன்னாருங்கிறீங்களா, அது ஏன்? அதனால அப்படி கொடுக்கறதுனால இந்திய பொருளாதாரத்துக்கு என்ன பாதிப்பு?
ஏன்னா தங்க விலை குறைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு பேங்க்குக்கு நட்டம்.
அப்படி கொடுக்காட்டா என்ன நல்லது?
தங்க விலை குறைஞ்சதுன்னா கூட பேங்க் விற்காம இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த வருஷத்துல ஒரு வாட்டி நீங்கள் ஃபுல் பணத்தை கட்டணுங்கிறது ஒரு ஆப்பு.
ம்.
ரெண்டாவது ஆப்பு என்ன வச்சிருக்காங்கன்னா, நிறைய பேர் காயினாக வாங்குறாங்கல்ல, இந்த காயினை கொண்டு வந்து நீங்கள் வைக்கக்கூடாது.
ஆமா. ம்.
இந்த காயினை வந்து நீங்கள் நான் பேங்க்கில் வாங்கினாதான் அந்த காயினை வைக்கலாம்.
ம்.
பேங்க் காயின் இல்லாமல் நீங்கள் நகைக்கடையில் வாங்கின காயினை வைக்க முடியாதுன்னு ஒரு சட்டம்.
ஓகே.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ டாடா குடும்பமே எடுத்துக்கோங்க. அவன்கிட்ட டாடா கேபிட்டல்னு ஒரு கம்பெனி இருக்குது, அதில் நகைக்கடை கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அவனே தனிஷ்க்குன்னு நூறு நகைக்கடை வச்சுருக்கான்.
நகை கடை வச்சிருக்காரு. ம்.
ஆமாம், அவரே அவர் காயினுக்கு அகேன்ஸ்டாக கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் எப்படி பாஸ் பண்ண?
ஓகே.
அப்போனா என்ன, கார்மெண்ட்டில் வாங்கின கார்மெண்ட் பேங்க்கோ இல்லை ஐசிஐசிஐ ஹெச்டிஎஃப்சியில் கோல்டு காயின் வாங்கினா என்ன ஸ்பெஷல் கோல்டு காயினா?
ம்.
இது ஒரு முட்டாள்தனமான சட்டம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காயினாக வாங்கினீங்கன்னா ஐம்பது கிராமுக்கு மேலே நாங்கள் எடுக்க மாட்டோம்.
ம்.
அப்போ நீங்கள் காயினாக வாங்கிட்டீங்கன்னா அந்த நகை வேஸ்ட்டு. ஐம்பது கிராமுக்கு மேலே காயின் பேங்க்கில் வாங்கினாலும் நீங்கள் வைக்க முடியாது.
ம்.
அப்போ என்ன சொல்கிறான், காயினாக வாங்காதங்கிறான்.
ஓகே.
இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் காயினுக்கெல்லாம் ஒரு வளையம் வச்சு அதை நீங்கள் வந்து டாலராக மாற்றணும்.
ஆமா.
இப்போ எங்கள் வீட்டிலலாம் நகை இருக்குது. எப்படின்னா, என்னோட கொள்ளு பாட்டி கொடுத்த நகை எனக்கு இருக்குது. அதாவது எங்கள் பாட்டியோட அம்மா கொடுத்த நகை என் ஒய்ஃப்ட்ட இருக்குது.
ம்.
எங்கள் அம்மா எங்கள் அம்மாவோட பாட்டி கொடுத்த நகை எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்கள் அம்மாட்டேருந்து என் ஒய்ஃபுக்கு வந்திருக்கு.
ம்.
ஸோ அதெல்லாம் ஒரு நூறு வருஷம், நூற்றி ஐம்பது, இருபது வருஷம் நகை இருக்குது.
ம்.
அதுக்கு பில்லை கொண்டு வரேன், நான் எங்கே கொண்டு போகிறது?
ஓகே. ஓ, இப்ப அது பில்லு கேக்குறாங்க. பில்லு இருந்தா தானே நீங்க வந்து லோன் வாங்க முடியும்.
ஸோ நான் பில்லு கொடுக்கலன்னு வைங்க, இன்னொரு வழி என்ன சொல்கிறான், நீ டிக்ளரேஷன் கொடுங்கிறான்.
ம். ம்.
இந்த நகை எந்து தான், நான் திருடலைன்னு.
ம். சரி.
இப்போ நான் அது மாதிரி டிக்ளரேஷன் கொடுத்தீங்கன்னு வைங்க, அதை உன் இன்கம் டேக்ஸோட கணக்கு பார்ப்பான்.
ம். ஓகே.
உனக்கு நாளைக்கு இன்கம் டேக்ஸ் ஒரு நோட்டீஸ் அனுப்புவான்.
ம்.
சும்மா ஒரு நோட்டீஸ், உன்கிட்ட இவ்வளோ நகை எப்படி வந்ததுன்னு.
ம்.
அதுக்கு நீ நாலு நாளைக்கு அவன் பின்னாடி சுற்றி பதில் சொல்லணும்.
சரி.
அதாவது எல்லார் வீட்லேயும் மூணு நாலு தலைமுறை வந்த நகை இருக்கும். எனக்கு பொழுது போலன்னா இன்கம் டேக்ஸ்காரன் ஒரு நோட்டீஸை கொடுத்துருவான், நீ அந்த நோட்டீஸுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும்.
ஆமா. சுத்தம். ம்.
இது எல்லாமே என்ன ஐடியானா, நீங்கள் தங்கம் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் தங்கத்தை வச்சீங்கன்னா அது எப்படி, எப்போதுமே பேங்க்குனா என்னன்னா ஏழைட்டேருந்து பணக்காரனுக்கு பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் பேங்க்கு.
ம். ம்.
யார் பணம் வச்சுருக்கானோ அவன் தான் பேங்க்குக்கு ஓனராக இருப்பான்.
ஆமா.
இப்போ என்கிட்ட இந்தியாவில் இருக்கிற முக்கால்வாசி பேங்க், பப்ளிக் செக்டர் பேங்க்கை விட்டுருங்க, எல்லா ப்ரைவேட் செக்டர் பேங்க்லேயும் என்கிட்ட ஷேர் இருக்கும். நான் ஒரு சின்ன பங்குதாரராக இருப்பேன்.
ம்.
அப்போ நான் அந்த பேங்க்கோட முதலாளி. அந்த லெவலுக்கு இப்போ நான் வந்து தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கில் ஆயிரம் ஷேர் வச்சுருக்கிறேன்னா அந்த ஆயிரம் ஷேருக்கு உள்ள லாபம் எனக்கு வரும்.
ம்.
நான் பத்தாயிரம் ஷேர் வச்சுருக்கேன்னா பத்தாயிரம் ஷேருக்கு உள்ள லாபம் எனக்கு வரும்.
ம்.
என்னால் என்ன மாதிரி ஆட்களால் தான் அந்த ஆயிரம் ஷேர் ஐயாயிரம் ஷேர் வாங்கிட்டு அதை பற்றி கவலையே படாமல் இருக்க முடியும்.
ம்.
அப்போ நீங்கள் வந்து எங்கே நகையை வைப்பீங்க? என்கிட்ட தானே நகையை வைப்பீங்க.
ஆமா.
ஸோ எனக்கு நகை வச்சா எனக்கு தானே லாபம். இப்போ நீங்கள் கொண்டு வந்து நான் பேங்க்கில் நான் ஷேர் இருக்கிற பேங்க்கில் நீங்கள் கொண்டு வந்து பணம் வச்சீங்கன்னா எனக்கு தானே லாபம்,
ஆமா, யாருக்கெல்லாம் ஷேர் வச்சிருக்கோ அவங்களுக்கு எல்லாம் லாபத்துல பங்கு போகும். ம்.
எனக்கு தான் லாபத்தில் பங்கு போகும்.
ம்.
இப்போ நான் வந்து ஒன்னால் ஒரு வருஷத்தில் ஒரு மார்வாடியை பிடிச்சின்னு வர முடியலன்னு வையி,
ம்.
நான் அந்த தங்கத்தை ஆக்ஷனில் விடுவோம், புரியுதா? ஏலத்தில் விடுவோம்.
ஓகே. ஏல தங்க நகையை ஏலத்துல விடுறீங்க.
ஏலத்தில் விட்டால் ஏலத்தில் யாரால தங்கம் வாங்க முடியும்? என்னால் தானே வாங்க முடியும்.
ஆமா.
இப்போ அஞ்சு லட்சம் தங்கம் ஏலத்துக்கு போகிறதுனா மேனேஜர் என்ன கூப்பிட்டு சொல்லுவான், டேய் தங்கம் ஏலத்துக்கு போகிறது சார், நீங்கள் வாங்கிக்கிறீங்களான்னு என்ன கேட்பான்.
கரெக்ட்.
மேனேஜருக்கு காசு வேணும்.
ம்.
இதுக்குன்னே ஒரு ஒரு பிரான்ச்லேயே ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் இருப்பான்.
ம்.
எப்போ சொன்னால் ஆக்ஷன் விட்டாலும் அவன் தங்கத்தை வாங்கிப்பான்னு.
ம்.
அவன் என்ன பண்ணுவான், கிராம் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்குதுன்னு வைங்க,
ம்.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆக்ஷனில் எடுத்துருவாங்க.
புரியுது.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆக்ஷன் எடுத்து உருக்கி திரும்பி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்றுருவான்.
ம்.
இப்போ நிறைய சேட்டுங்க இருக்காங்க அந்த மாதிரி. என்ன பண்ணுவாங்க, தங்க வியாபாரிகள், அவனுக்கு பேங்க்கில் ஃப்ரெண்டு இருப்பான்.
ஆக்ஷனில் ஒரு அஞ்சு ஐநூறுரூவா கம்மியாக எடுத்துருவான். நீ போய் ஆக்ஷன் என்ன நீ காசு கட்டினா கொடுத்துட்றேன்பா, உன்னால் காசு கட்ட முடியாது.
ம்.
உன் தங்கத்தை மார்க்கெட்டோட ஒரு ஐநூறு கிராம் ஐநூறுரூவாய்க்கு கிராமுக்கு கட்டி கம்மியாக விலைக்கு எடுத்து விற்று அவன் காசு பார்த்துருவான்.
ஓகே. இல்ல இது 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 திருப்பி இந்தியன் எக்கானமியை கீழே தானே தள்ளணும் திரு ஆனந்த். இப்ப இந்திய எக்கானமி இன்னும் மோசமாக கூடும். அப்படி இருந்தும் ஏன் இந்த மாதிரியான ஒரு டிராப்டை கொண்டு வராங்க, அதை செயல்படுத்த நினைக்குது பாஜக? இதனால யாருக்கு லாபம்?
நான் உனக்கு
யாரோ ஒருத்தருக்கு லாபம் இருக்கும்ல, யாருக்கு?
அப்பா நான் திரும்பி சொல்கிறேன், இந்த அரசாங்கம் நான் எவ்வளவோ சொன்னாலும் மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. பணக்கார வர்க்கம் டாப் ஒன் பர்சன்ட், ஒரு பர்சன்ட்டுக்கு தான் இது வேலை செய்யும்.
ஓகே.
இப்போ என்ன மாதிரி ஆட்களுக்காக வேலை செய்கிற சர்க்கார் இது. அரை கிலோ தங்கம் வாங்கினா என்னால் வயிற்றில் அரை கிலோ தங்கம் வாங்க முடியும், எவ்வளோ பேரால் வாங்க முடியும்?
ம்.
அது மாதிரி ஆட்களுக்கு வேலை செய்கிறது தானே. நான் பாவம் கஷ்டப்படுறேன், நான் ஏழை இல்லை.
ஓகே.
ஸோ நான் வந்து இங்கே பார்க்குறவனோட தங்கத்தை நான் போய் ஆக்ஷனில் எடுத்து ஒரு ஐநூறு கிராம் வாங்கி ரெண்டு நாளைக்கு வச்சுட்டு அதை உருக்கி விற்றா எனக்கு ஒரு கிராமுக்கு ஐநூறுரூவா கிடைக்கும்.
ம்.
ஐநூறு இன்ட்டு ஐநூறு எவ்வளோ ஆச்சு?
ம்.
எனக்கு ரெண்டரை லட்ச ரூபா லாபம்.
ஓகே,
இப்போ புரிஞ்சுதா புரியலையா?
புரியுது. மேலும் மேலும் பல இப்போ ஆப்வியஸ்லி இப்போ இப்ப ஏழை பழங்க அப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி சேட்டு கடையோ வட்டி கடையை தேடி தான் போவாங்க.
ஆமாம், சேட்டு கடை வட்டி கடைக்கு தேடி போவான்.
வங்கிக்கு வந்து நகை வராது. அப்போ வங்கி, பொதுத்துறை வங்கிகள் நட்டமடையும் தானே?
ஏன் பொதுத்தர என்னப்பா, பொதுத்தர வ வங்கிக்கு என்ன இப்போ லாபத்திலையா ஓடுது?
இல்லை, இன்னும் நட்டமாகும் யாரு?
எல்லாத்தையும் கடன் தரப்பு.
இன்னும் அதிகமா நட்டமாகும் தானே?
அப்பா பொதுத்தர வங்கி இப்போ எதுக்கு திறந்து வச்சிருக்கிறாங்க? இவங்களோட கை பூ பூஜாங்க புஸ்தகம் எழுதுவாங்க.
ம்.
இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் இருந்தார், அவர் எக்கனாமிக் அட்வைசராக இருந்தார். அவர் போய் ஐஎம்எஃப் ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தார். அவர் ஒரு புஸ்தகம் எழுதினார், இந்தியா அடுத்த இருபத்தஞ்சி வருஷத்தில் எப்படி வல்லரசு ஆகும்னு. அந்த புஸ்தகத்தை எவனும் வாங்கவே இல்லை.
ம்.
இவர் என்ன பண்ணார், அந்த பேங்க் போய் சேர்மனை கூப்பிட்டு மிரட்டி ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி மூலமாக, ஏன்னா இவர் சீஃப் எக்கனாமிக் அட்வைசராக இருந்தார், ஒரே புஸ்தகத்தை ரெண்டு லட்சம் காப்பி ஒரு பேங்க் வாங்கிட்டு, எவ்வளோ
ஓகே, ரெண்டு லட்சம் காப்பி.
புஸ்தகமே பேப்பர் வரல இன்னும், புஸ்தகம் பிரிண்ட் ஆகி வரதுக்கு முன்னாடியே ஏழு கோடி ரூபாய்க்கு டிடி கொடுத்துட்டாங்க.
ம். ஓகே.
அதே மாதிரி முந்நூறு பொதுத்துறையோட எக்ஸ் சேர்மனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, யூகோ பேங்க்.
ம்.
முதல்ல ஏழு கோடி கொடுத்தது யூனியன் பேங்க்கு. இப்போ ரெண்டாவது வந்து இப்போ ஒரு யூகோ பேங்க் சேர்மனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
நீங்கள் பொதுத்தரையில் இப்போ பேங்க் எப்படி இருக்கும்னா, கஷ்டப்பட்டு அது நட்டத்தை பப்ளிக் செக்டர் பேங்க்கை நட்டத்தில் ஓட்டுவாங்க. பெரிய கார்பரேட்டுக்கு லோனு கொடுப்பாங்க, அதை ரைட் ஆஃப் பண்ணுவாங்க, அவன் டைம் வசூல் பண்ண முடியாது. ரீசெண்டாக நம்ம மும்பை இந்தியன் கிரிக்கெட் அணியோட ஓனரோட தம்பி ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி கடன் வாங்கினதை நானூற்றம்பது கோடி தான் ரிகவரி ஆயிருக்கு.
புரியுது.
அவர் ஒன்றும் அவர் பையனுக்கு இப்போ இருபது கோடி கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறார்.
ம்.
நாற்பத்தையாயிரம் கோடி கடனுக்கு நானூற்றம்பது கோடி கலெக்ஷன்.
ம்.
நீ வீட்டு இப்போ செந்தில் போய் வீடு வாங்கினான்னு வைங்க, ஐம்பது லட்ச ரூபா உன் வீட்டை வாங்கிட்டு கொடுத்தான்னா நீங்கள் திரும்பி பத்து வருஷத்தில் கட்டுறதுக்குள்ளே ஒரு கோடி ரூபா கட்டிடுவீங்க.
ம்.
நீங்கள் கட்டலைன்னா உங்கள் வீட்டை விற்று ஐம்பது லட்ச ரூபா அவன் பிடிக்கிடுவான்.
ம். ஓகே.
இப்படி தான் பொது, இதுதான் பொதுத்துறை பேங்கிங். அந்த துணிவு பணத்தில் சொல்லுவான்ல, நீ ஆயிரம் கோடி கடன் வாங்கிட்டா நீ தான் பேங்க்கு தான் உன்னை பார்த்து பயப்படணும்.
ஆமா. கரெக்ட்.
நீ வந்து பேங்கை பார்த்து, இப்போ செந்தில் பேங்கை பார்த்து பயப்படுவார்.
ஆமா.
மும்பை இந்தியனோட ஓனரோட தம்பி வந்து அவரை பார்த்து பேங்க்கு தான் பயப்படணும்.
ஆமா.
இப்போ அவர் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, சிம்பிளாக வந்து இப்போ வந்து எல்லா பேங்க்கும் அவருக்கு பணமே கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
இப்போ சோலார் டெண்டருக்கு ஒரு கான்ட்ராக்ட் போட்டார். அதில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட டூப்ளிகேட்டு பேங்க் கேரண்டி தப்பாக கொடுத்துட்டாரு, ஃபேக் பேங்க் கேரண்டின்னு பிடிச்சிடுச்சு.
ம்.
அப்போ இவரை கேட்காம என்ன சொல்கிறாங்க இப்போ எல்லாரும் கவர்மெண்ட்டு, பாவம் அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவர் ஒரு ஏஜென்சி அப்பாயிண்ட் பண்ணார், அந்த ஏஜென்சி தான் ஃபேக் பண்ணிட்டாங்கிறான்.
ம். ம். ஓகே.
யோ, நான் பேங்க் கேரண்டி கொடுக்குறேன், அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக எனக்கு தெரியாத?
ம். ம். சரி, இப்போ எனக்கு எனக்கு இதுல இன்னொரு முக்கியமான டவுட் ஆனந்த்.
இப்போ ம்
இப்போ நீங்க தங்கம் வாங்கணும் அப்படிங்கறத எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றீங்க.
ம்
வாங்கினா தங்கம் இருந்தா அவசரத்துக்கு அடகு வச்சுக்கலாங்கிறதா உங்களுடைய அட்வைஸா இருந்துச்சு.
ம்
இப்போ இப்படி ஒரு டிராஃப்ட் கொண்டு வந்து இதை வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டா, இந்த டிராஃப்ட் வந்து நாளைக்கு சட்டமாக்கப்பட்டால் தங்கம் வாங்கலாமா வேண்டாமா? தங்கத்தை கையில வச்சுக்கிறது நல்லதா இல்லையா? தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா?
தங்கத்தை தவிர வேற வழியே கிடையாது உனக்கு.
ம்.
சி, இந்த ஒரு கண்ணதாசன் ஒரு சினிமாவில் எழுதியிருப்பார், இந்த பூமியில் நிலையா வாழ்ந்தவன் யாரடான்னு.
ஆமா.
ஸோ மோடிக்கு முன்னாடி ஒரு அரசாங்கம் இருக்கு, பின்னாடி ஒரு அரசாங்கம் வரும்.
ஓகே. ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்ற பொழுது அது உங்களுக்கு இந்த சட்டங்கள்லாம் மாறலாம், அது உதவி செய்யும்.
மாறலாம் இல்லை மாறும். தங்கம் ஐயாயிரம் வருஷம் இருந்திருக்குப்பா.
வாரும். ம். ம்.
எந்த அரசன் அஞ்சா ஐயாயிரம் வருஷம் இருந்திருக்கிறான்?
கரெக்ட், கிடையாது. ம்.
எந்த நாடு ஐயாயிரம் வருஷம் இருந்திருக்குது? தங்கம் ஐநூறு ஐயாயிரம் வருஷமா இருக்கு, இன்னொரு ஐயாயிரம் வருஷத்துக்கு இருக்க தான் போகுது.
இல்ல. ம்.
ஆட்சி தான் போகும், சட்டம் தான் மாறும், தங்கம் அங்கேயே தான் இருக்கும்
ஓகே. ஓகே. ஸோ தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க, அது நல்லது. தொடர்ந்து தங்க தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறீங்க.
நிச்சயமாக.
சார், நிறைவா இன்னொரு கேள்வி. இந்திய பொருளாதாரம் வந்து வளர்ச்சியடைந்து விட்டது. பதினோராயிரத்துல இருந்து பத்தாயிரத்துல இருந்துச்சு, இப்ப நாலாயிரத்துக்கு வந்துட்டோம். உலகின் வளர்ச்சியடைந்த நாடுகளில் நான்காவது இடத்தில் இந்தியா இருக்கிறது. ஜப்பானை முந்தி விட்டோம் என்றெல்லாம் வந்திருக்கக்கூடிய செய்திகள்.
அதான் ஐஎம்எஃப் திரும்பி அது இல்லைன்னு சொல்லிட்டான்ல, இன்னைக்கு பேப்பர்லயே வந்திருக்குது, அடுத்த வருஷம் கூடலாம், இந்த வருஷம் ஆல அவசரப்பட்டு சொல்லிட்டாங்க, இந்த வருஷம் ஆல, அடுத்த வருஷம் ஆகலாம்.
ஒன்றிய அரசுடைய அதிகாரிகள், பல்வேறு முகமைகள். யாரு? ம். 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 பார்க்கலாம்.
அப்ப அடுத்த வருஷத்துக்குள்ள இதே எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரூபாய் இருந்தா ரூபா தொண்ணூத்தஞ்சு ஆயிடுச்சுன்னா அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் ஆயிடும்.
ம். ஓ, அது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இலக்கு வச்சிருக்கிறாரு மோடி, அப்படியே நகர்த்திக்கிட்டே போறாரு.
நான் நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் நாலு ட்ரில்லியன் ஆயிடுச்சுன்னே வச்சுக்கோங்க, பத்து வருஷத்துல நாலுல ரெண்டுலேருந்து நாலுக்கு வந்தீங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுல இவர் சொல்றாரு, நம்ம பியூஷ் கோயல் சொல்றாரு, முப்பது ட்ரில்லியன் முப்பத்தஞ்சு ட்ரில்லியன் மாறி மாறி சொல்றாரு.
ம்.
பத்து வருஷத்துல ரெண்டு லட்சம் ட்ரில்லியன் ரெண்டு ட்ரில்லியன் ஆட் பண்ணிட்டீங்கன்னா முந்நூறு இருபது வருஷத்துல எவ்வளோ ஆட் பண்ணுவீங்க?
ம்.
நாலு ட்ரில்லியன் ஆட் பண்ணுவீங்க.
ம்.
நாலு நாலு எட்டு, மீதி இருபத்தி ரெண்டு ட்ரில்லியன் எங்கேன்னு வரப்போகுது?
ம். ஓகே. நீங்க ஏன் இப்படி தேச விரோதமாக சிந்திக்கிறீங்க ஆனந்த்?
வாய் இருக்கு,
பாஜக ஒண்ணு சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்களா?
வாய் இருக்கு. அஞ்சு ட்ரில்லியன் தான் நம்மளுக்கு பத்து வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், இப்போ வரும்.
சரி. சோ இது இதுவும் வந்து அவர்கள் அடுத்த வருடம் வரலாம் என்பதை ஆர்வக்கோளாறுல முதல் வருஷமே சொல்லி அது வந்துட்டதாக ஒரு வழக்கம் போல அவருடைய பிரபகண்டா அதை வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை அப்படிங்கிறது சொல்லிக்கிங்க. நன்றி திரு ஆனந்த். தங்க நகை வாங்கலாமா வேண்டாமாங்கிறத தொடங்கி அதை அடகு வைப்பதில் கூடிய சிக்கலில் தொடங்கி இந்திய பொருளாதார முறை அனைத்தையும் விரிவாக எங்களோடு இணைந்து பயணித்தீர்கள், பேசினீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பேருக்கும் நன்றி. பார்த்த நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். திரு ஆனந்த் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.